எனக்கு தெரியாதுங்கண்ணா பாஜகவில் இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமாக எனக்கு தெரியாதுங்கண்ணா அதாவது ஓராண்டுக்கு மேலே சிறையில் இருந்து ஓராண்டுக்கு மேலே பலமுறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்றைக்கி அப்ஸ்காண்டிங்காக இருக்கார் இவர் அமைச்சர் சத்தியப்பிரமாணம் பிரமாணம் எடுத்த அமைச்சர் இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்குது காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்கிறாரு கோயம்புத்தூரில் என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சரில் பெஸ்ட் அமைச்சர் இவர் ஆமாம் ஆனால் ஒரு நாள் அமைச்சர் ஆவார் கை வந்துருச்சுங்க பெஸ்ட் அமைச்சர் இவர்னு ஒருத்தர் சாட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸில் அக்யூஸ்டு இன்னும் அப்டாண்டிங் தமிழ்நாட்டில் எங்கே இருக்காருன்னால் எல்லாத்துக்குமே தெரியும் கரூர் பண்ணிமே இன்றைக்கி நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில் ஆனால் காவல்துறை கைது பண்ணாது அப்போ நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாமல் என்ன சொல்கிறதுங்கண்ணா இதை உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுக்குறனால எங்களுக்கே பயமாக இருக்குது சாட்சியெல்லாம் வச்சுருப்பாங்களா பதிமூணாம் தேதி பொறுத்துருப்போம் என்ன என்ன உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்போ நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னென்னா தப்பு ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பானி பிஜேபி நீங்கள் கொடுத்தீங்களே சரி இது அதிமுகவில் கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தேழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமூத்தியில் அது என்னோடய செகண்ட் அறிக்கையில் இருக்குங்க ஃபர்ஸ்ட் இதில் பெனால்ட்டி சார்ஜ் இரநூத்தி முப்பது கோடுரூவா கொடுத்தீங்களா அதையே நீங்கள் காட்டலை ஐநூற்றி முப்பது கோடியோட ஏன் மறைச்சிங்க ரெண்டாவது இதில் இப்போ ஜென்ரேட் பண்ண நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜென்ரேட் பண்ணதில் அதானிக்கு எழுபத்தேழு கோடி ரூபா கொடுத்தீங்களே அதுவும் செகண்ட் அறிக்கையில் டாக்குமெண்ட்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்டில் இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்தில் பேஸ் பண்ணியிருக்காங்கண்ணா இதில் உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல் கேஸ் போடுவாங்களாம் ஐயோ நீ எல்லாம் என் மேலே கேஸ் போட்டு இடி கேஸில் உள்ளே போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கினு என் தலை விதி இல்லைங்களா ஒரு வருஷம் ஜெயிலில் கம்பி என்ன இதில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படித்தான் நினைப்பற்றி நான் தனியாக ஆக்ஸ்போர்ட்டில் படிக்கணும்னு பற்றி சொன்னேன் நானே ஆக்ஸ்போர்டில் தனியாக இருக்காச்சு கிளாஸ் இருப்பாங்களான்னு ஆக்ஸ்போர்டில் ஒரு குரூப்பில் போகிறேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட்டு போய் டைப் பண்ணிங்க போன அன்றைக்கே வெப்சைட்டில் போட்டிருக்கேன் ஷெவ்டிங் குருக்கள் வெப்சைட்டில் யார் பதினோரு பேர் இருக்குது ஃபோட்டோ இருக்குது எஃப்சிஓ ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானமாக இதுக்கு ஒரு அமைச்சர் என்னம்மா தான் நான் சொல்கிறேன் நான் ஆக்ஸ்ஃபோர்டில் படிக்கிற அதே நேரத்தில் இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படித்தார் எங்கே படித்தார் புலால் சிறையில் கம்பி என்றதை படித்தார் அவர் ஒரு பக்கம் படித்தார் நான் லண்டனில் படித்தேன் அதனால் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்டு பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து புறாம்புறது நம்ம ஊரில் சகஜம் தானே அதனால் கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து புறாமைப்படுற கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்தனு இல்லை நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எழுபத்தி எழுபது ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்தனு ஒத்துக்க அதை விட்டுட்டு சுற்றி சுற்றி இந்த வளைக்கிற வேலைலாம் என்கிட்ட விட்டுருந்தேன் அந்த ஜாமீன் அமைச்சர் என் மேலே கேஸ் போடு தைரியம் இருந்தால் என் மேலே கேஸ் போடியா பார்த்துடலாம் சரியான அப்பா அம்மாவுக்கு இருந்தால் என் மேலே கேஸ் போடு பார்த்துடலாம் நான் தெரியவாக கேட்குறேன் தமிழ்நாடு அரசியலில் ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்கிற அளவுக்கு ஏ அரசியல் அளவுக்கு மோசமாயிடுச்சு ஆனால் சரியான ஆள் அந்த பொடியாக பார்த்துடலாம் நீ போடுக்கு எங்கள் நான் பார்த்துறேன் நீ எங்கே கூட்டிகிட்டு போவேன்னு பார்த்துறேன் கூட்டிட்டு போடு போலீஸ் கையில் இருக்குது போடு